ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம், ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம் தான் நான் உங்ககிட்ட இன்றைக்கி நான் சொல்ல போகிறேனே. என்ன ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய சித்தப்பா வந்து இறந்துட்டாரு. எப்படி இறந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, என் அப் என்னோடய அப்பாவோட சொந்த தம்பி, அப்பா கூட பிறந்தவங்க வந்து அஞ்சு பேர். ரெண்டு அக்கா, ரெண்டு ரெண்டு தம்பி. அப்பா தான் ஃபஸ்ட்டு. அக்காவுக்கு அப்புறம் அப்பா வந்து மூணாவது பையன், அந்த மாதிரி இருந்தார். என்னோடய சித்தப்பா வந்து அப்பா சித்தப்பா எல்லாமே கேரளாவில் தான் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. சித்தப்பா வந்து கேரளாவில் வந்து ஆக்சிடெண்ட் ஆகி இறந்துட்டாரு. அவங்க எப்படி சொல்கிறது, நாங்கள் நினச்சி கூட பார்க்கவே இல்லை என்னோடய சித்தப்பா எங்களை விட்டு இவ்வளோ சீக்கிரம் போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு. சித்தப்பா வந்து ஆக்சிடெண்ட் ஆகி இறந்துட்டார். இறந்தது யாருக்குமே எங்கள் யாருக்குமே தெரியாது. சித்தப்பா இறந்து அஞ்சு நாள் ஆகுது. அம்மா மட்டும்தான் கேரளா இருக்காங்கல்ல. அப்புறம் அப் சித்தப்பா வந்து வேறு ஊரில் இருக்காங்க. சித்தப்பா மட்டும்தான் சித்தி முன்னாடி இறந்துட்டாங்க. அது அவங்களுக்கு நான் அப்புறமா சொல்கிறேன். சித்தப்பா வந்து வேறு ஊரில் இருக்காங்க. எப்படி சொல்கிறதுனா, இங்கே அம்மா இருக்கிற இடத்துக்கும் சித்தப்பா இருக்கிற இடத்துக்கும் எப்படியும் மூணு மணி நாலு மணி நேரம் ஆகும் போகிறது வர்றது அந்த மாதிரி. அம்மா ஒரு நாள் அந்த சைடில் வேலை பார்க்க போயிருக்குது. அப்போ சித்தப்பா பார்த்துருக்குது. ஏன்னா சித்தி இறந்தப்போ சித்தி இறந்த உடனே ஒரு மாதிரி தனியாகவே இருந்துட்டார். வீட்டுக்கும் வர்றதில்ல சித்தப்பா. அங்கேயே கேரளாலேயே நாங்கள் சித்தப்பாவெல்லாம் பார்த்து நாங்கள் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆகுது நாங்கள் அவரை பார்த்து. சித்தி இறந்தது கூடமே என்னோடய சித்தப்பா வரவே இல்லை. சித்தி எப்படி இறந்தாங்க உங்களுக்கு அப்புறமா நான் சொல்கிறேன் வீடியோவில். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் கரெக்டாக புரியும். அதிலே பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுற வேலைலாம் வச்சுக்காதீங்க. நான் வீடியோ ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபுல்லாகவே பாருங்கள். தயவுசெய்து ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னு சொல்லி உங்களுக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே புரியும். சித்தப்பா வந்து இறந்து போய் அஞ்சு நாள் ஆகுது. ஏன்னா சித்தப்பா கிட்ட வந்து ஃபோன் நம்பராக எதுவும் யாரோட ஃபோன் நம்பர் எதுவுமே இல்லை. வேலை செஞ்சுட்டு அந்த மாதிரி வீட்டில் இருப்பார். வேலை செய்கிற காசு சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி தான் இருந்துட்டு இருந்தார் கேரளாவில். அன்னைக்குன்னு பார்த்து குடிச்சிருந்தாரா என்ன பண்ணாருன்னு தெரில, ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு வண்டியில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அம்மா கிட்ட வந்து அம்மாவுக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வந்து அந்த சைடில் வேலை பார்க்கலான்னு போயிருக்கு. நேற்று போயிருக்கு. நேற்று காலையில் வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே அம்மாவோட ஃப்ரெண்டுங்க கூட இருப்பாங்க, பக்கத்து வீட்டுங்க சித்தி அந்த மாதிரிலாம் அங்கே வேலை செய்கிறாங்க நம்ம ஊரில். காலையிலேயே போனால் அங்கே ஒரு பத்து மணிக்கெலாம் இதாக எல்லாம் எப்படி ரெண்டரை மணி நேரம் சாரி ரெண்டரை மணி நேரம் நாலு மணி நேரம் ஆகாதுன்னு நினைக்கிறேன். ரெண்டரை மணி நேரம் அப்படி தான் ஆகும்னு நினைக்கிறேன் நான். அங்கே போகக்குள்ளே இந்த மாதிரி சொல் அம்மா அங்கே அந்த இடத்துக்கு வேலைக்கு போகலாம், சித்தப்பா இருந்தார்ல அந்த சைடில் அம்மா வந்து அங்கே வீட்டு வேலை தான் செய்வாங்க கேரளாவில். அங்கே அங்கே வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா போயிருக்கல சித்தப்பாவோட ஃபோட்டோ வந்து எல்லா சைட்லையுமே இந்த மாதிரி இது தமிழ்நாட்டு தமிழ்நாடுங்க தமிழ்நாடு இவங்க யாருன்னு தெரில இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சைட்லையும் சித்தப்பா ஃபோட்டோவை அந்த மாதிரி போஸ்டர் அடித்து எல்லா சைட்லையும் ஒட்டி வச்சுருக்காங்க. அம்மா ஃபோட்டோ பார்த்துட்டு தான் அம்மாக்கே தெரியும் இந்த மாதிரி இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அக்கம் பக்கத்தில் எல்லாமே அம்மா போய் கேட்டுக்கிறாங்க. கேட்ட உடனே அதுக்கப்புறம் அங்கே ஒரு தமிழ்காரங்க இருந்திருக்காங்க. அவங்க வந்து அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி ஆக்சிடெண்ட் ஆகி இறந்துருச்சு, ரோட்டு ஓரமாக கடந்தாங்க, அடித்து போட்டு போயிட்டாங்க வண்டிக்காரங்க ஒரு பாலம் மாதிரி இருந்துச்சு. அந்த பாலங்கீழ அடிச்சு போட்டு அடிச்சு போட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் தான் கூட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணோம். ஒரு அஞ்சு ஆறு மூணு நாள் வரைக்கும் யார் வீட்டு பையன் யார் எதுன்னு தெரில, ஃபோன் நம்பர் எதுவும் தெரில, அட்ரஸ் ஆதார் கார்டு எதுவுமே இல்லை. அந்த மாதிரி சொல்லிட்டு ரொம்ப தேடிட்டு இருந்தோம். ஆனால் எதுவுமே கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் அங்கே போய் கொடுத்த உடனே அங்கேயே அஞ்சு நாள் வரைக்கும் வெயிட் பண்ணாங்க. யாரும் இல்லைன்னு உடனே அங்கேயே எல்லாமே அவங்களே எல்லாத்தையும் எல்லா சடங்கும் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அம்மா கிட்ட. அதுக்கப்புறம் அம்மா வந்து உடனே எங்களுக்கு அம்மா அந்த விஷயம் தெரிஞ்சோடனே எங்களுக்கு எங்கள் அண்ணாக்கு அங்கே வீட்டில் இருக்காங்க அண்ணா எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொன்னுச்சு. எனக்கு சொன்ன உடனே என்ன சொல்கிறதுனே தெரியல. நான் வந்து லாஸ்ட்டு எங்கள் அப்பா மூஞ்சி கூட சத்தியமாக என்னால் பார்க்கவே முடியல. எனக்கு இன்னுமே கஷ்டமாக இருக்குது. என்னோடய அப்பா மூஞ்சி இன்னுமே நம்ம என்ன தான் பாவம் பண்ணேன்னு தெரியல. என்னோட என்னோட பெற்று இவ்வளோ தூரம் என்னை வளர்த்து இவ்வளோ ஆளாக்கி விட்ட அவர் அவர் கட்டி பிடிச்சி கூட அவர் இறந்தப்ப என்னால் அழுக முடியல. ஃபோனில் மட்டும்தான் என்னோடய அப்பாவை நான் இது பார்த்தேனே. அந்த அளவுக்கு இவ்வளோ தூரம் என்னை கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்து எவ்வளோ தூரம் எங்கள் அப்பா எங்களுக்காண்டி கஷ்டப்பட்டு இது பண்ணியிருக்காரு. லாஸ்ட் வரைக்கும் எங்கள் அப்பா மூஞ்சி கூட என்னால் தொட்டு ஒரு முத்தம் கொடுத்து கட்டி பிடிச்சி என்னை விட்டு போயிட்டே அப்பா அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் வரைக்கும் என்னால் பிடிச்சி கூட அழுவ முடியல. எங்கள் அப்பா தான் போயிட்டார், எங்கள் சித்தப்பா இருக்காரு, ரெண்டு சித்தப்பா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சித்தப்பாவாக இருக்காது அப்பா தான் இல்லை, இவர் இவர் இவருக்காவது நம்ம இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆசையாக இருந்தோம். சித்தப்பா சித்தப்பா அப்படின்னு சொல்லி அவரை பார்த்தே நாங்கள் அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகுது. இப்போ அவரும் இல்லைன்னு சொன்ன உடனே எனக்கு டக்குன்னு எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. காலைல அம்மா சொன்ன உடனே எனக்கு ஒரு மாதிரியாக ஆயிடுச்சு. ஓ என்னடா நமக்கு மட்டும் நேரம் இந்த மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதாகிடுச்சு. சித்தியும் அதே மாதிரி தான் ஆக்சிடென்ட் ஆகி தான் இறந்து போயிட்டாங்க. கேரளாவில் தான் சித்தியும் ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போயிட்டாங்க. சித்தி வந்து ஆக்சிடென்ட் ஆனப்போ அப்பா வந்து பக்கத்தில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தார். அப்போ வந்து எல்லாம் தான் இருந்தோடனே சித்திக்கு இந்த மாதிரி தான் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. அப்போ வந்து சித்தப்பா அப்பா எல்லாமே அங்கே கேரளாவில் இருந்தோடனே சித்தி கொரோனா டைம் அந்த டைம் அப்போ வந்து நான் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். சித்தி இறந்தப்ப கொரோனா டைமு க பஸ்ஸுலாம் ஓடலை அந்த டைமில். பஸ்ஸு ஓடலை. இந்த மாதிரி டாலி இந்த மாதிரி காரு அந்த மாதிரி எல்லாமே போயிட்டு இருந்துச்சு. அப்போ சித்தி இறந்துட்டாங்கன்னு தெரிஞ்சோடனே சித்தி இறந்து இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் ரெண்டு நாள் தான் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் யாருன்னு தெரிலன்னொடனே இந்த மாதிரி ஆனால் சித்தி டைமில் சித்தப்பா கூட இருந்தார்ல, சித்தப்பாவுக்கு ஃபோன் நம்பர் எல்லாமே இது பண்ணிச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி அப்பா போயிட்டு அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸில் வீட்டுக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கே சித்தியை கூப்பிட்டு வந்து நம்ம ஊர் நம்ம ஊரில் தான் அடக்கம் பண்ணோம் சித்தியை. சித்தி இறந்ததுலேருந்து சித்தப்பா ஒரு மாதிரியே ஆயிட்டார். ஏன்னா எனி டைம் கூடவே இருப்பாங்க ரெண்டு பேருமே. அவர் இல்லைன்ன உடனே டக்குன்னு ஒரு சித்தப்பா ஒரு மாதிரியே ஆயிட்டார். சித்தப்பா சித்தி எப்படின்னா குழந்தைங்க மேலே குழந்தைங்கள்லாம் விட்டுட்டு தனியாக தான் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அம்மா பார்த்துப்பாங்க, பாட்டி இருந்தாங்க, அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எவ்வளோ தமிழ்நாட்டில் கேரளாவில் தான் அவங்க ரொம்ப நாளாக வேலை பார்த்துட்டு இருந்தாங்களே ரெண்டு பேருமே. சித்தப்பா இறந்த உடனே சித்திக்கு ஒரு மாதிரி மென்டலியாக ரொம்ப இதாகிட்டார். அவர் யார்கிட்டயும் பேச மாட்டார், இது பண்ண மாட்டார், சாப்பிட மாட்டார். ஒரு மாதிரி இதாக போயிட்டு சித்தி இறந்து சித்தி காரிய நாள் வரைக்கும் தான் வீட்டில் இருந்தார். அதுக்கப்புறம் சித்தப்பா போயிட்டார் கேரளாவுக்கு. அப்போ போனவர் தான் சித்தி இறந்து இதுக்கப்புறம் நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபதுல இறந்தாங்க சித்தி. இதோட அஞ்சு வருஷம் ஆக போகுது.
அஞ் ஜூன் மாதம் வந்தால் கரெக்டாக அஞ்சு மாதம் அஞ்சு மாதம் சித்தி அஞ்சு வருஷம் ஆகுது சித்தி இறந்து. அவங்க இறந்ததுலேருந்து அவர் அப்படியே இருந்துட்டார். வீட்டுக்கும் வர்றதில்ல, ஃபோனும் யார்கிட்டயும் பேச மாட்டோம், எதுவும் பண்ண மாட்டோம். கேரளாவுக்கு போனால் எங்கள் ஊரில் இருக்காங்க ஆளுங்க எல்லாம் பார்த்துட்டு சொல்லுவாங்க, இந்த மாதிரி தம்பி உன் அப்பா பேர் சொல்லி சொல்லுவாங்க, உன் தம்பி நான் பார்த்தேன், உன் தம்பி அங்கே இருக்காங்க இங்கே இருக்கான் நான் பார்த்தேன் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அப்பாவும் போய் பார்த்து நிறையா டைம் கூப்பிட்ருக்காரு, வீட்டுக்கு வா, நீ இங்கே ஏன் இருக்கிற, இங்கே இருந்து என்ன பண்ண போகிற, யாருமே இல்லை அங்கே, பாப்பா பசங்க எல்லாம் இருக்காங்க, நீ வீட்டுக்கு போயிரு வீட்டுக்கு போயிரு அப்படின்னு அப்பா நிறையா டைம் சொல்லுவாங்க. அம்மாவும் நிறையா டைம் சொல்லியிருக்காங்க. ஆனால் சித்தப்பா கேட்கவே மாட்டார். போகிறேன் போகிறேன் போகிறேன், அன்னைக்கு போகிறேன் நாளைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி தட்டி கழிச்சிட்டே இருந்துட்டார், போகவே இல்லை. சித்தப்பாவுக்கு வந்து எத்தனை பசங்கன்னு பார்த்தோன்னா மூணு தம்பி, எனக்கு மூணு தம்பி, ஒரு அக்கா பாப்பா. ஒரு அக்காவுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, இன்னும் பாப்பா இருக்கா. தம்பிங்க வந்து இப்போ பெருசு பெருசாக ஆகிட்டாங்க, ரொம்ப வளர்ந்துட்டாங்க. சின்ன பையன் மட்டும்தான் கொஞ்சம் எட்டாவது படிக்கிறான். இப்போ பசங்க எல்லாமே பெரிய பெருசாக ஆகிட்டாங்க. ஆனால் நாங்கள் யாருமே எங்கள் சித்தப்பா மூஞ்ச பார்க்கவே முடியல. ஒரு கொல்லி கூட பசங்களால் வைக்க முடியல, அந்த அளவுக்கு இதாகிடுச்சு. எங்களுக்கு மட்டும் ஏன் தான் அப்படிலாம் நடக்குதுன்னு தெரியல. அப்பா இல்லை சித்தப்பா இருக்கார் சித்தப்பா இருக்கார் நாங்கள் அவ்வளோ இதை பட்டோம். இப்போ அவரும் இல்லாதப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாருக்குமே இந்த நிலமை வரக்கூடாதுல்ல. நானாக எங்கள் அப்பா மூஞ்சி பார்க்காம அவ்வளோ கஷ்டப்பட்டேன். இப்போ வந்து எங்கள் சித்தப்பா எங்களை யாருமே பார்க்காம போய் சேர்றது. எங்களால் சித்தப்பாவை நான் தான் பார்க்க முடியலன்னா எங்கள் பக்கத்தில் இருக்கவங்க கூட எங்கள் அம்மாவால் கூட போய் எங்கள் சித்தப்பா மூஞ்ச பார்க்க முடியல. அம்மா கேரளாவில் தான் இருந்திருக்கு. அம்மாவால் கூட வந்து போய் சித்தப்பா மூஞ்ச பார்க்க முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. யாருக்குமே இந்த மாதிரி நிலமெல்லாம் எங்களுக்கு அந்த மாதிரி யாருக்குமே வரக்கூடாது. என்னால் என்ன சொல்கிறது, எனக்கு ஒரு மாதிரி அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. காலைல எங்கள் அம்மா சொன்னது தெரிஞ்சு எங்களுக்கு எங்கள் அப்பாவுமே சரி எங்கள் சித்தப்பாவுமே சரி ரெண்டு பேருமே நாங்கள் எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்ப்போம். எவ்வளோ குடிச்சிட்டு வந்தாலும் சரி என்ன பண்ணாலுமே சரி எங்கள் சித்தப்பாவும் எங்கள் அப்பாவுமே சரி எல்லா பிள்ளைங்களும் ஒரே மாதிரி தான் நினைப்பாங்க. பிரிச்சுலாம் எதுவுமே பார்க்க மாட்டாங்க. அவர் இல்லாதது ஒரு மாதிரியாக ரொம்பவே இதாக இருக்குது. அப்பா மூஞ்ச இப்போ இப்போ சித்தப்பா மூஞ்ச நாங்கள் யாருமே அப்பா அம்மாவோ எங்கள் அம்மாவோ அத்தையோ மாமாவோ பசங்களோ யார் தம்பியோ யாருமே பார்க்க முடியாத அளவுக்கு போய் சேர்ந்துட்டாரு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாருக்குமே இந்த மாதிரிலாம் வரக்கூடாது. அம்மா இப்போ வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க காலையிலே ஃபோன் பண்ணி. ஹாஸ்பிட்டலில் போய் கேட்டு டெத் சர்டிஃபிகேட்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அம்மா மட்டும்தான் கேரளாவில் இருக்கா. நாங்களும் பயந்துட்டோம், இன்னும் கேரளாவில் இருக்காதம்மா, நீனும் வீட்டுக்கு கிளம்பி போ, உனக்கு ஏதாவது ஒரு வருஷம் எங்களாலாம் இருக்கவே முடியாது, இப்போ இருக்கிறத ஆறுதலாக நீ மட்டும்தான் எங்களுக்கு அப்படின்னு நான் சொன்னேன். அம்மா சொன்னாங்க, இது இதெல்லாம் சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அம்மா. அதுக்கப்புறம் கேரளாக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதுக்கப்புறம் நாங்களாம் நாலு பேர் மாற்றி மாற்றி ஏதாச்சும் நாங்கள் பண்ணிக்கிட்டால் தான் உண்டு. அம்மாவெல்லாம் அதுக்கப்புறம் நாங்கள் கேரளாக்கெல்லாம் அனுப்புறதா இல்லை. ஆனால் ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா இருக்கிறது எல்லாமே எங்கள் சித்தியும் கேரளாவில் போய் இறந்து போணுச்சு, அப்பாவுமே கேரளாவுக்கு போயிட்டு வந்து ஒரு வாரத்துலேயே இறந்து போயிட்டார். இப்போ எங்கள் சித்தப்பாவுமே கேரளாவில் போயிட்டு இறந்தோடனே அவ்வளோ ஒரு மாதிரியாக இருக்குது. இருக்கிறது எங்கள் அம்மா மட்டும்தான். அவங்களையாவது இது பண்ணி பார்த்துக்கணும் நாங்கள்.
அம்மா அதுக்கப்புறம்லாம் கேரளாக்கெல்லாம் அனுப்பக்கூடாதுன்னு ஒரு முடிவில் தான் நாங்கள் இருக்கிறோமே. என்னால் எங்கள் சித்தப்பா அப்பா என்னை இன்னுமே நினச்சி கூட பார்க்க முடியல. எவ்வளோ தான் குடிச்சிட்டு வந்தாலுமே சரி, அப்பாவுமே குடிப்பார், சித்தப்பாவுமே குடிப்பார். ஆனால் எங்கள் மேலே இருக்கிற பாசம், எங்கள் என் பிள்ள உன் பிள்ள அப்படின்னு சொல்லி அப்பா அம்மா ரெண் என்றைக்குமே ரெண்டு பேருமே பிரித்து பார்த்ததே இல்லை. எங்கள் சித்தப்பாவுமே சரி, எங்கள் அப்பாவுமே சரி, ரெண்டு பேருமே பிரித்து பார்த்ததே இல்லை. எல்லாமே ஒரே பிள்ள ஒரே பிள்ள தான் நினைப்பாங்க. ஏன்னா நாங்கள் நாலுமே பொண்ணாச்சா, என் சித்தப்பாவுக்கு தான் மூணு பசங்க. எல்லாம் சொல்லுவாங்க, ம் இங்கே பாரு, உன் உங்கள் அண்ணாக்கு நாலு பொண்ணு, உங்கள் அண்ணாக்கு அப்புறம் அந்த குடும்பம் அவ்வளோதான், உங்கள் அண்ணா வாரிசுலாம் யாரும் இல்லை, பொண்ணுங்க எல்லாம் கல்யாணம் பண்ணி போயிடுச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் சித்தப்பா என்ன சொல்லுவாருன்னா, யார் சொன்னது எங்கள் அண்ணனுக்கு பையன் இல்லைன்னு, எங்கள் அண்ணனுக்கு மூணு பையன், எனக்கு மூணு பையன், எங்கள் அண்ணனுக்கு மூணு பையன் அப்படின்னு சொல்லுவார் எங்கள் சித்தப்பா. எல்லாருமே எனக்கு ஆறு பொண்ணு மூணு பையன் அப்படின்னு தான் சொல்லுவார் எங்கள் சித்தப்பா. பிரிச்சே பேச மாட்டார் எங்கள் சித்தப்பா. நாங்கள் நாலு பொண்ணு, சித்தப்பாவுக்கு ரெண்டு பொண்ணு. நாங்கள் எனக்கு ஆறு பொண்ணு மூணு பையன் தான் எங்களுக்கு. யார் சொன்னா எங்களுக்கு அப்புறம் எங்கள் குடும்பம் நிற்காது அப்படின்னு சொல்லிட்டு அப்படிலாம் சொல்லி பேசுவார். அவர் சித்தி இறந்ததுலேருந்து ஒரு மாதிரி ரொம்ப மென்டலியாக ரொம்ப இதாகிட்டார். அவ்வளோ டைம் எல்லாமே சொன்னோம், வீட்டுக்கு வாங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி கேட்கவே இல்லை அவர். இப்போ யாருக்கு எப்படி இருக்குன்னு சொல்லவே முடியாது எந்த டைமில். இப்போ நான் உங்ககிட்ட நல்லா உட்காந்து நான் பேசிக்கிட்டே இருப்போம். அஞ்சு நிமிஷத்தில் என்ன ஆகும்னு எனக்கே தெரியாது. இருக்கிறது ஒரு லைஃப், எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வாழுங்க, யாரையும் கஷ்டப்படுத்தாதீங்க, யாரையும் இது பண்ணாதீங்க. இருக்கிற வரைக்கும் எல்லாருக்கும் சந்தோஷமாக இது பண்ணிட்டு போங்க. இப்போ நான் உங்ககிட்ட நல்லா பேசினேன், இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துல எனக்கு என்ன ஆகுமே தெரியாது. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக யாரையும் கஷ்டப்படுத்தாமல் நல்லதை மட்டும் நினச்சி நல்லதை மட்டும் இது பண்ணி பேசுங்க. இன்னும் இருக்கிறது எங்களுக்கு ஒரு சித்தப்பா தான். அவராவது அந்த கடவுள்கிட்ட நாங்கள் நல்லா வேண்டி எங்கள் சித்தப்பாவது எங்கள் கூட லாஸ்ட் வரைக்கும் இருக்கணும்னு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். உண்மையே என்னால் சத்தியமாலுமே அம்மா சொன்னதுலேருந்தே நம்புறதா நம் நம்பவே முடியல என்னால். இவ்வளோ வருஷம் அஞ்சு வருஷம் நாங்கள் பார்க்காம இது பண்ணாமல் இது பண்ணி ஃபோன் பண்ணாமல் பார்க்காம பேசாமல் இந்த தூரத்தில் இந்த மாதிரி சொல்லுவாங்க, கேட்டு கேட்டு இது பண்ணிட்டு இருந்தோம். இப்போ பக்கத்தில் போயிட்டு அம்மாவை கூட்டுருக்கு வீட்டுக்கு போ தம்பி அப்படின்னு, நான் போகிறேன் அண்ணி, இன்னும் கொஞ்ச நாள் இருந்துட்டு நான் போகிறேன், நானும் தம்பிங்கெல்லாம் பார்க்கணும் மாதிரி இருக்குது, பாப்பாவெல்லாம் பார்க்கணும் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். போகிறோம் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை எல்லாரையும் விட்டுட்டு ஒரே அடியாக போயிட்டார். அப்பா செத்துன்னு ஒரு வருஷம் கூட ஆக போகல. அப்பா செத்து அடுத்த மாதம்தான் தவசம் வரப்போகுது. அதை கட்டி என்னோட சித்தப்பா என்னோட என்னோட பாட்டி வந்து அதே மாதிரி. இப்போ எங்கள் வீட்டில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையாலுமே ஒரு வருஷத்துக்கு ஒருத்தவங்க இறந்துட்டு தான் இருக்காங்க லைனாக தான். ஃபஸ்ட்டு சித்தி சித்தி வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல இறந்தாங்களா கொரோனா டைமில். சித்தி இறந்து என்னோட என்னோட அம்மாவோட அப்பா இருக்காங்க, அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் என்னோட தாத்தா இறந்துட்டார். அப்பாவோட அம்மா அவங்க இறந்துட்டாங்க. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் என்னோட பாட்டி, அப்பாவோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்க அவங்க இறந்துட்டாங்க. அப் அப்படி அவங்களுக்கு ஒரு தவசம் கொடுத்து, ஆமாம், அப்பா பாட்டி இறந்து ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் அப்பா இப்போ தான் இறந்தார். இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. எங் எங்களுக்கு பிடிச்சவங்க எல்லாமே, எங்களுக்கு யார் யார் சப்போர்ட் பண்ணாங்களோ, யார் யார் ஹெல்ப் பண்ணாங்களோ, அவங்க எல்லாமே எங்களை விட்டு விட்டு போக போக ரொம்ப பயமாகவும் இருக்கும். அது என்ன சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. அவ்வளோ கஷ்டமாகவும் இதாக இருக்கும். யாருமே மூஞ்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு லாஸ்ட்டுக்கு.
யாருக்குமே இந்த கஷ்டம்லாம் வரவே கூடாது. இவ்வளோ பசங்களை பெற்று சொந்தக்காரங்களாம் இது பண்ணி எவ்வளோ சீரும் சிறப்புமாக வாழ்ந்தார். இப்போ யாருமே இல்லாமல் ஒரு அனாதை போனது மாதிரி போயிட்டாம எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அம்மா அதுக்கப்புறம் சொன்னாங்க, நான் போயிட்டு அங்கே ஹாஸ்பிட்டலில் போய் கேட்டுட்டு நான் அண்ணாக்கெலாம் ஃபோன் பண்ணுறேன், அண்ணா அப்புறம் சித்தப்பா மாமா எல்லாம் வந்து டெத் சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடுறான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அம்மா காலைல கிளம்பி கேரளாவில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன், கேட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. அம்மா தனியாக என்ன பண்ண போதுன்னு தெரியல. அதான் சொன்னேன், மாமாவுக்கு கால் பண்ணி நான் சொன்னேன் அண்ணாக்கிட்டேயும் மாமாக்கிட்டேயும், நீங்கள் கிளம்பி போங்க அப்படின்னா. நான் இன்றைக்கி கிளம்பிட்டேன், காலைல கிளம்பிட்டோம், நைட் ட்ரெயினில் உக்காந்துருக்கோம், நாங்கள் நைட்டு போயிடுவோம், மறுநாள் காலைல சர்டிஃபிகேட்லாம் வாங்கிக்கிட்டு பேசிக்கிட்டு அம்மாவை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்காண்டி எங்கள் எல்லாமே கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கங்க, என்னோடய சித்தப்பாவோட ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இதான இதாக இருக்குன்னு சொல்லிட்டு. உண்மையாலுமே முடியல, அப்பா இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறது வீட்டு எங்களுக்கு தான் தெரியும். ஆனால் இப்போ எங்கள் சித்தப்பா பசங்க அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை. இன்னும் பாப்பா ஒருத்தர் இருக்கா, அவளும் கல்யாணம் பண்ணல. தம்பிங்க மூணு பேருங்க இருங்க. லாஸ்ட்டாக அவனுக்கு அப்பா அம்மா கூட யாருமே இல்லாமல் போயிட்டாங்க பாருங்கள்ல. யாருக்குமே இந்த மாதிரி கஷ்டம்லாம் வரக்கூடாது. ஃபஸ்ட்டு சித்தி இறந்தாங்களா, அந்த கஷ்டத்தையே வச்சு அவனு ரொம்ப நொந்து போயிட்டான். அதுக்கப்புறம் சித்தப்பா சித்தி முகத்தாவது பார்த்தானுள்ளு, சித்தப்பா முகத்தை யாருமே பார்க்க முடியாத அளவுக்கு இதாகிடுச்சு. இப்போ இருக்கிறது சித்தப்பாவை நாங்கள் நல்லா பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா, இதுதான் எங்களுக்கு. யாருக்குமே இந்த மாதிரி கஷ்டம்லாம் யாருக்குமே எல்லாமே கடவுள்கிட்ட வேண்டிங்க. எவ்வளோ இது பண்ணாலும் பாவமோ புண்ணியமோ எது பண்ணாலுமே யாருக்குமே பெற்றவங்க மனசு இந்த மாதிரி ஒரு இது வரவே கூடாது யாருக்குமே. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு மாதிரியாக உடஞ்சி போயிட்டோம் நாங்கள் எல்லாருமே. உஃப், எனக்கெலாம் சத்தியமாக என்ன சொல்கிறதுனே தெரியல. லாஸ்ட் வரைக்கும் எனக்கு இன்னுமே எங்கள் அப்பா என்னை எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க, அடிச்சிருக்கு, எவ்வளோ பண்ணியிருக்காங்க. நான் அந்த ஒரு செகண்டு எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தேம்மா, எங்கள் அப்பா மூஞ்ச என்னால் பார்க்க முடியல அப்படின்னா என்ன தான் நான் பாவம் செஞ்சேன்னு தெரில. எங்கள் அப்பா மூஞ்ச, எங்கள் அப்பா என்ன எங்கள் அப்பாவை என்னை கட்டி பிடிச்சி கூட என்னால் அழுவ முடியல. ஐயோ அப்பா என்னை விட்டு போயிட்டே, அதுக்கப்புறம் யார் எங்களை பார்த்துப்பா இது பண்ணுப்ப அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவை என்னை கட்டி பிடிச்சி ஒரு உரிமையில கூட ஒரு தண்ணி கூட என்னால் எங்கள் அப்பாவுக்கு மொண்டு, பிறந்த பொண்ணுன்னு பேர் நான், எங்கள் அப்பாவுக்கு ஒரு தண்ணி கூட என்னால் மொண்டு ஊற்ற முடியாது. அந்த அளவுக்கு நான் இதாகிட்டேன். சரி அப்பா தான் இல்லை, நம் நம்ம கடமையெல்லாம் நம்ம சித்தப்பாவுக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம். இப்போ அவரும் இல்லாதனப்போ எவ்வளோ கஷ்டமாக இருக்குது சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒரே மாறி மாறி எனக்கு அப்பா மூஞ்சி நாங்கள் லாஸ்ட் நானும் அப்பா மூஞ்ச சென்னை வந்துட்டேன். சென்னை வந்து பஸ்ஸு பஸ் ஏறி நான் விழுப்புரம் பண்ருட்டி கிட்ட வந்துட்டேன். அக்கா வந்து அந்த டைமில் மாசமாக இருந்தா, ரெண்டாவது அக்கா அஞ்சு மாதம் நினைக்கிறேன். மறுநாள் சனிக்கிழமை, அதனால அக்கா வர மாசமாக இருக்குது, சனிக்கிழமை வச்சு எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்பா வந்து வெள்ளிக்கிழமை நைட்டு தூக்கிட்டாங்க ஏழு மணிக்கு. பண்ருட்டி நான் வர பண்ருட்டிக்கெலாம் நான் வந்துட்டேன். பண்ருட்டி வந்துட்டேன், பண்ருட்டில விழுப்புரம் பாதி தூரம் வந்துட்டு நைட்டு ஏழு மணி ஆகிடுச்சு நான் வர்றதுக்கு. அதுக்காட்டியும் ரொம்ப நாள் போ நேரம் போயிட்டே இருக்குது, நேரம் சரி இருக்காது, அப்புறம் பாப்பா வர மாசமாக இருக்குது சனிக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு தான் தூக்கிட்டாங்க அப்பாவை. அது எல்லாமே நான் அந்த நைட்டில் அந்த இருட்டில் எல்லாம் எங்கள் ஊர் பசங்க அக்கா எல்லாமே டார்ச் லைட்டு பண்ணி அப்பாவை உள்ளே இது பண்ணுற வரைக்கும் மொபைல் ஃபோனில் வீடியோ காலில் தான் நான் பார்த்தேன் அப்பாவை. ஃபஸ்ட்டு கூட ஒரு மண் கூட என்னால் அள்ளி போட முடியல, அந்த அளவுக்கு இதாக ஆகிட்டோம். இப்போ அதே நிலமை தம்பிங்க எல்லாருக்குமே வந்துடுச்சு. ஒரு தொட்டு மூஞ்சி பார்த்து கூட அழுவ முடியாமல் சித்தப்பா போய் சேர்ந்துட்டார். யாருக்குமே இந்த கஷ்டம்லாம் வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். எனக்காண்டி கொஞ்சம் நீங்கள் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கோங்க. ரொம்ப மனசே ஒரு மாதிரி உடஞ்சி போன மாதிரியே இருக்குது, ஒன்றுமே முடியல.